சில நாட்களுக்கு முன்னாடி கோலிவுட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நடத்தப்பட்டுச்சு. அதாவது பிரம்மாண்டமான படம்னு சொல்கிறத விட அந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்னு சொல்லலாம். அந்த படத்தின் பெயர் ஹிட் லிஸ்ட்டு. இந்த படத்தில் நம்ம புதுமுகம் விஜய் கனிஷ்கா தான் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. இவருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவர் ஏகப்பட்ட வெள்ளி விழா படங்களையும் வெற்றி படங்களையும் கொடுத்த இயக்குனர் விக்ரமனோட மகன் அவர் தான் விஜய் கனிஷ்கா. அவர் தான் இந்த படத்தில் வந்து ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. இந்த படத்தை இயக்கிறது யார் அப்படின்னா suriya கதிர் அப்படிங்கிற ஒரு இயக்குனரும் கே கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு இயக்குனரும், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, தன்னுடைய குருநாதர் அதாவது கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்குனர் விக்ரமன், அதாவது கே எஸ் ரவிக்குமாரோட குருநாதர் தான் இயக்குனர் விக்ரமன். ஸோ தன்னுடைய குருநாதருக்காக அவர் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய மகன் விஜய் கனிஷ்கா நடிக்கிற இந்த ஹிட்லிஸ்ட் படத்தை கே எஸ் ரவிக்குமார் தயாரிச்சிருக்காரு தன்னுடைய ஆர்கே செலுலாய்ட்ஸ் அப்படிங்கிற பேனரில் தான். இதே பேனரில் தான் இதுக்கு முன்னாடி உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த தெனாலி படத்தையும் தயாரிச்சிருந்தார். அந்த படத்துக்கு அப்புறம் இப்போ தான் அவர் வந்து படத்தையே தயாரிக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் விஜய் கனிஷ்கா கூட சரத்குமார், கௌதம் வாசுதேவன் பல பேர் நடிச்சிருக்காங்க. இப்போது இந்த படத்தை வந்து வாழ்த்துறதுக்காக ஒரு மிக முக்கியமான ஹீரோ வேற யாரும் இல்லை, நம்ம thalapathy vijay அவர்களே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் எடுத்துருக்காரு. முதல் வேலையாக இயக்குனர் விக்ரமனையும் இந்த படத்தோட ஹீரோ விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்காவையும் நேரில் சந்தித்து அந்த படத்தோட டீசர் ட்ரெய்லரை பார்த்து விஜய் கனிஷ்காவை வாழ்த்திருக்காரு. ஏன்னா நமக்கே தெரியும், விஜய்க்கு தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய திருப்புமுனை கொடுத்த ஒரு முதல் மெகா ஹிட் படம் அப்படின்னாவே பூவே உனக்காக அப்படின்னு தான் சொல்லலாம். ஏற்கனவே ரசிகன் செந்தூர படத்தில் வெற்றி அடைந்திருந்தாலும் கூட விஜயை ஒரு தனி கதாநாயகனா எல்லா ஆடியன்ஸும், குடும்ப ரசிகர்கள், பெண் ரசிகர்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சதான் பூவே உனக்காக. ஸோ அப்படிப்பட்ட வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனரோட மகனுக்காக விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் அவர்களோட ஆசையோட விஜய் கனிஷ்கா அவர்கள் இந்த ஹிட்லிஸ்ட் படத்தில் எப்படியெல்லாம் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.